காலையிலேருந்து என்னடா எல்லார் மேலேயும் கடுக்கடுன்னு எரிச்சலாக விளையாடுமே அப்படின்ற ஒரு யோசனை இருக்கும்போது ரொம்ப ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான, ரொம்ப ரொம்ப டிப்ரெஸிங்கான ஒரு நியூஸ் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது ரித்திகா அப்படிங்கிற ஒரு 3 வயசு குழந்தை வந்து பாலியல் பலாத்காரத்தினால துன்புறுத்தப்பட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது வந்து தொடர்ந்து இப்போ சமீபமாக கேட்கறது, அதாவது ரீசெண்டாக ஒரு ஆக்ட்ரஸ் அவங்கள வந்து ஒரு கேங் மொலஸ்டேஷன் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஹாசினி அப்படிங்கிற ஒரு குழந்தைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அண்ட் இதை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, ரித்திகாவோட அந்த ஃபோட்டோஸ் பார்க்கறதுக்கு கூட முடியல. ஏன்னா அந்த குழந்தை வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கும், அதோட லாஸ்ட் மினிட்ஸ் வந்து எவ்வளோ கொடூரமா இருக்கும்னு அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போதே தெரியுது. இவ்வளோ ஒரு, அதாவது ஒரு சைக்கோத்தனமான ஒரு கில்லர், அதாவது ரொம்ப ரொம்ப வக்ரங்கள் அதிகமா இருந்து மன ரீதியான பிரச்சனைகள் வந்து அதிகமா இருக்கிறவங்கனாலதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண முடியும். ஸோ கட்டாயமா வந்து குழந்தைங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு சொசைட்டில தான் நம்ம இருக்கோம். பட் இருந்தாலும் இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சைடு வந்து இப்போ வந்து ஹாசினியோட விஷயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த தஷ்வந்த் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க எல்லாம் பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து ரொம்ப வீக்கா இருக்கும், நம்மளோட கண்ட்ரோலை வந்து அந்த குழந்தை மேல எடுத்துக்க முடியும். ஸோ இந்த குழந்தை வெளியில போய் சொல்லாது, சில விஷயங்களை சொல்லி இந்த குழந்தைங்களை நம்ம பிளாக்மெயில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு லாஸ்ட் மினிட்ல தன்னோட உணர்ச்சியோட வடிகாலுக்கு வந்து அந்த குழந்தையை யூஸ் பண்ணும்போது அந்த குழந்தை வலி தாங்காம அது படுற துயரத்தை வந்து பெரிதாப்படுத்தாம அந்த குழந்தை வந்து கொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு போகிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம சொசைட்டில வந்து ஒரு ப்ராப்பர் செக்ஸ் எஜுகேஷன் இல்லை. அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டி டிலே பண்றதுக்கான ரீசன்ஸ் என்னென்ன, எப்படி வந்து இதற்கான ஒரு வடிகால் நம்ம தேடிக்கலாம், இல்லை அந்த வயதுக்குரிய அந்த பிரச்சனையும் அந்த உணர்வுகளையும் நம்ம யார்கிட்ட வெளிப்படுத்தலாம் அப்படிங்கறத வந்து நம்ம இங்க பேசுறதுக்கான ஒரு தளமோ இடமோ கொடுக்கல அப்படின்னு தோணுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு இந்த குழந்தைகளை பத்தி பேசும்போது, அதுவும் இந்த ரித்திகா அவங்க இந்த குழந்தையோட போட்டோ பார்க்கும்போது தெரியுது வந்து சிலருக்கு இந்த செக்ஷுவல் ஓரியன்டேஷன் ஒன்று இருக்கும். அதாவது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் பார்த்தா ஒரு உணர்வு, ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் வரக்கூடிய உணர்வு, ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் வரக்கூடிய உணர்வு அப்படிங்கிறது இது வந்து அக்செப்டபிள் சொசைட்டில எல்லா இடங்கள்லயுமே. ஆனா குழந்தைன்னு வரும்போது சைல்டு சார்ந்த எந்த ஒரு விதமான செக்ஷுவல் ஓரியன்டேஷனும் வந்து தவறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட மனசு அதுக்கு முதல்ல இடம் கொடுக்கணும். அதுக்கு முக்கியமான காரணம் இன்னைக்கு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பீடோஃபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு மேல வந்து வரக்கூடிய ஒரு செக்ஷுவல் ப்ரிஃபரன்ஸ் அது இருந்ததுன்னா நமக்கு ஒரு மன ரீதியான பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட் ஒரு சைக்காட்ரிஸ்ட் பாக்குறதுல தப்பு இல்லை. இங்க யாருமே வந்து யாரையும் ஜட்ஜ் பண்ண போறது இல்லை. இப்ப சப்போஸ் ஒரு ஆண் நண்பரோ இல்ல ஒரு பெண் நண்பரோ நம்ம கிட்ட வந்து எனக்கு குழந்தைகளை பார்த்தா இந்த உணர்வு தோணுதுன்னு மனசு விட்டு பேசுறதுக்கான ஒரு இடத்தை நம்ம உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. அதாவது எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நீங்க வெளியில கூட சொல்ல வேணாம், இன்னைக்கு எவ்வளவோ சைக்காலஜிஸ்ட் அண்ட் சைக்காட்ரிஸ்ட் அவைலபிளா இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு குழந்தைய பார்த்தா வந்து இந்த மாதிரி தோணுது, அதை நான் எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட், கட்டாயமா ஒரு லாங் டேர்ம் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இவங்க எல்லாரும் போகணும் அப்படின்னு தோணுது. இப்போ வந்து தஷ்வந்த் மாதிரி ஒரு கேஸ், அதை பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களாம் வந்து பீடோஃபைல் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாதுனாலும் தன்னோட உணர்ச்சிக்கான வடிகால் தெரியல, சரி ஒரு குழந்தையை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா இந்த சொசைட்டில இந்த செக்ஸ் எஜுகேஷனை பத்தி பேசுறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எப்பவோ இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அதிகமா பார்க்கப்படுது. ரொம்ப ரொம்ப ஒரு வேதனையா இருக்கு நினைக்கும் போது. ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் பேசும்போது எல்லா தளங்கள்லையும், அதாவது எல்லா மீடியால இருக்கிறவங்களும் சரி, கட்டாயமா வந்து பெண்களை பத்தியும் சரி, குழந்தைகளை பத்தியும் சரி, ஒரு உறுப்புகளை பத்தியும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கு. அதாவது நம்மளோட பேச்சுல நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து ரொம்ப ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்னு தோணுது. ஸோ யாராவது ஒரு நண்பர் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு மன பிரச்சனை இருக்கு, என்னோட செக்ஷுவல் ப்ரெஃபரன்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள ஜட்ஜ் பண்ணாம அவங்கள ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்னு தோணுது. ஸோ சைக்கோபேத் கில்லர்ஸ் இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நம்மளோட குழந்தையை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் பத்தி பேசுறோம், அது பெரியவங்களுக்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும் அப்படிங்கிறது மிக மிக வருத்தமான ஒரு விஷயம்.